வணக்கம். makkaludan mudhalvar thittam வந்து தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தற்சமயம் இதை பற்றிய ஒரு முக்கியமான செய்தி வெளியீடு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த செய்தி வெளியீடு வந்து திருநெல்வேலி மாவட்டத்திற்காக வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தி வெளியீடை திருநெல்வேலி மாவட்ட மக்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்க. மற்றவங்க இதில் இருக்கக்கூடிய பொதுவான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத சரி வாங்க பார்ப்போம். அரசு துறைகளின் சேவைகளை மக்கள் இருக்கும் இடத்திற்கே சென்று வழங்கும் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமினை மாண்புமிகு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தலைவர் திரு மு அப்பாவு அவர்கள் தொடங்கி வைத்து பார்வையிட்டார்கள். இங்கே பாருங்க, இன்று முதல் இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மாநகராட்சி, மூன்று நகராட்சிகள், பதினேழு பேரூராட்சிகள் மற்றும் நகர்ப்புறங்களை ஒட்டியுள்ள நான்கு கிராம ஊராட்சிகளில் திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் வந்து நடைபெற இருக்கிறது. இங்கே பாருங்க, இந்த முகாம்களில் பொதுமக்கள் வருவாய், உள்ளாட்சி, காவல், தொழிலாளர் நலம், மாற்றுத்திறனாளிகள் நலம், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலம், பிற்படுத்தப்பட்டோர் நலம், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி உள்ளிட்ட பதிமூன்று துறைகளின் சார்பில் வழங்கப்படும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சேவைகளை அவரவர் பகுதியிலேயே பெற்றுக்கொள்ளலாம். இதில் வீட்டு வரி, திட்ட அனுமதி, குடும்ப அட்டை, புதிய மின் இணைப்பு மற்றும் மின் இணைப்பு பெயர் மாற்றம், வருமானம், இருப்பிடம் மற்றும் ஜாதி சான்றுகள், மானிய கடன் திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் அடங்கும். முகாம்களில் சேவைக்கான விண்ணப்பங்களை முழுமையான ஆவணங்களுடன் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பங்களை பதிவு செய்வதற்காக ஐம்பது சதவீத சலுகை கட்டணத்தில் சிறப்பு இ சேவை மையங்கள் முகாம்களில் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. விண்ணப்பங்களை பதிவு செய்து ரசீது பெற்றவுடன் எந்த துறையில் சேவையை பெற வேண்டுமோ அந்த துறையின் அரங்கிற்கு சென்று விண்ணப்பங்களை அளித்து கூடுதல் ஆவணங்கள் தேவைப்பட்டால் அதற்கான விவரங்களையும் பெற்று அதை உடனுக்குடன் வழங்கி பொதுமக்கள் சேவைகளை விரைவாக பெற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அளிக்கும் விண்ணப்பங்களின் மீது இயன்ற அளவு விரைவாகவும் அதிகபட்சம் முப்பது நாட்களுக்குள்ளும் முழுமையான உத்தரவு பிறப்பிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொதுவான கோரிக்கை மனுக்களை பொறுப்பு அலுவலரிடம் வழங்கலாம். இந்த முகாம்களில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைகள் நல்ல முறையில் கிடைப்பதை உறுதி செய்திட ஒவ்வொரு முகாமிற்கும் துணை ஆட்சியர், உதவி இயக்குனர் நிலையில் முகாம் பொறுப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். முதல் கட்டமாக நகர பகுதிகளிலும் பேரூராட்சிகளிலும் நடைபெறும் இந்த முகாம் அடுத்த கட்டமாக கிராமங்களுக்கும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. மக்கள் அரசின் பல்வேறு துறைகளை நாடி சென்று பெறக்கூடிய சேவைகளை அந்தந்த ஊர்களுக்கே அனைத்து துறைகளும் நேரடியாக சென்று வழங்கக்கூடிய இந்த சிறப்புமிக்க திட்டத்திற்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு நல்கி சிறந்த முறையில் பயன்படுத்தி சேவைகளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு மாண்புமிகு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தலைவர் வந்து சொல்லியிருக்காங்க.